நாம் மூன்றாம் எண்ணுக்கு மூன்று பனிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு ஆகாத எண், அதாவது ஆகாத தேதி ஆகாத எண் எது என்று பார்த்தால் மூணு பனிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதியில், அதாவது மூன்றாம் எண்களில் பிறந்தவர்கள் முடிந்த அளவுக்கு முப்பதாம் தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. முப்பதாம் தேதி இவர்களுக்கு நெகட்டிவான பலனை தரக்கூடிய தேதியாக இருக்கிறது. எனவே இவர்கள் முப்பதாம் தேதியை தவிர்ப்பது இவருடைய வெற்றிக்கு தடை இல்லாமல் இருக்கும் என்பது மாற்று கருத்தில்லை. எனவே எனவே இந்த தேதிகளை தவிர்த்து நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளை அடையலாம்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதுக்கு அடுத்தபடி நாலாம் தேதி பிறந்தவர்கள். இந்த நாலாம் தேதினா நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில பிறந்த நபர்கள் பதினாலாம் தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. இந்த தேதியில் தான் இவர்களுக்கு ஏதாவது இடையூறு வரக்கூடும். எனவே இந்த தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. அதற்கு அடுத்ததாக ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று இந்த தேதியில பிறந்த நபர்கள் இந்த தேதியில பிறந்த நபர்கள் பதினாலாம் தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பதினான்கு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவர்கள் பதினாலாம் தேதியை தவிர்ப்பது காலச்சிறந்தது. அடுத்ததாக ஆறாம் தேதி ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு இந்த தேதியில பிறந்தவர்கள் பதினைந்தாம் தேதியை தவிர்ப்பது கால சிறந்தது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பதினைந்தாம் தேதியை தவிர்ப்பது கால சிறந்தது. அதுக்கு அடுத்தபடி ஏழாம் தேதி பிறந்தவர்கள், அதாவது ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த மூன்று தேதிகளும் பிறந்தவர்கள் ஏழாம் தேதியை தவிர்ப்பது நல்லது. ஏழாம் தேதி புதிய முயற்சிகளோ புதிய எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் இருப்பது காலச்சிறந்தது. அதற்கு அடுத்ததாக எட்டாம் தேதி பிறந்தவர்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு இந்த தேதிகளை பிறந்தவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி தவிர்ப்பது காலச்சிறந்தது. இந்த தேதிகளில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது காலச்சிறந்தது. திருமணம், வாகனம் வாங்குதல், புதிய இடம் வாங்குதல், இந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருப்பதை காலச்சிறந்ததும்.